என் பேர் Devasena, நான் Trichy உறையூரில் இருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு வெறும் பொரி, அதோட சில நிலக்கடலை பொட்டுக்கடலைலாம் சேர்த்து அழகான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதோட தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் 3 கிண்ணம் வந்து பொரி எடுத்துக்கிறேன். இந்த பொரியை அப்படியே டைரெக்டாக மிக்சியில் போட்டுக்கலாம். 2 3 கிண்ணம் பொரி இந்த மிக்சியில் போட்டுக்கிட்டு இதை கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாயிருக்கு. இந்த பொடியான இந்த பொரி இதோடையே நம்ம இதே கிண்ண அளவில் நான் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொட்டுக்கடலையும் அதில் சேர்க்குறேன். நிலக்கடலை அதே அளவில் எடுத்து வச்சுருக்கேன், அந்த நிலக்கடலையும் சேர்க்குறேன். இதே கிண்ண அளவில் இந்த கிண்ணத்தில் ஒரு கப்பு தேங்காய் போட்டிருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த கிண்ண அளவில் கால் கிண்ணம் வர மாதிரி முந்திரியும் பாதாமும் சேர்த்துருக்கேன், இதையும் இந்த கிண்ணத்தில் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு ஏலக்காய், ஒரு 4-5 ஏலக்காயை உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் போட்டிருக்கேன். இதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம போட்ட சாமான்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டோம். இந்த அரைச்சதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிருக்கு, நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு நம்ம சுகர் சேர்க்கணும். நம்ம எந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சோமோ அதே கிண்ணத்தில் ஒரு கப்புக்கு வந்து அரை கப்பு அப்படின்னு மெஷர்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கப்பு பொரி போட்டிருக்கோம். அதுக்கு 1.5 கப்பு சர்க்கரை வேணும். அப்புறம் நிலக்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 கப்பு இருக்கும். அப்போது 1 கப்பு, அப்போது 2.5 கப்பு சர்க்கரை வந்து நமக்கு தேவைப்படும். இந்த 2.5 கப்பு சர்க்கரையும் மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஸ்வீட்டு கூட வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் 3 கப்பாக போட்டுக்கலாம். இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 2 கப்பு போட்டுக்கலாம், போதும். இப்போ மிக்ஸி ஜாரில் சுகரை போட்டு இதை நைஸாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ பொடிச்ச சர்க்கரையை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா கையால் பிசைஞ்சு விடும்போதே அந்த நிலக்கடையில் இருக்கிற அந்த ஈரப்பதம், சர்க்கரையில் இருக்கிற ஈரப்பதம், மிக்சி இப்போ அரைச்சதில் கொஞ்சம் சூடு இருக்கு இல்லையா, அந்த சூடு எல்லாம் சேர்த்து நமக்கு நல்லா பிடிக்க, உருண்டை பிடிக்க வரும். இப்படி உங்களுக்கு இந்த சூட்டோடையே நம்ம பிசையும் போது நல்லா உருண்டை பிடிக்க வரும். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்க வரல அப்படின்னா நம்ம வந்து இதுக்காக அடுப்பு பற்ற வைக்க போகிறதில்ல. காய்ச்சி ஆறின பால் இருக்கும் இல்லையா, அந்த பால் இல்லை, அது கூட தேவை கிடையாது. வெறும் தண்ணி கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து உருண்டை பிடிக்கலாம். இப்போ இது மாதிரி பிடிச்ச மாவில் வந்து நமக்கு உருண்டை பிடிக்க வரும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இப்படியே கூட உடையாமல் பிடிக்க வரும். இப்போ ஒருவேளை புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம இதில் பால் சேர்க்கலாம், இல்லை அதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே கொஞ்சம் இப்போ பாருங்கள், தண்ணி பால் எதுவுமே சேர்க்காம நான் உருண்டை பிடிக்கிறேன். இது வந்து பிடிக்க வரும். ஒருவேளை நமக்கு நேரம் ஆக ஆக ஆறுது, அந்த ஹீட் ஆறுது அப்படின்னா பிடிக்க வராது. ஸோ நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் பால் நீங்கள் கலந்து பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு 2 நாள்லேயே புளிச்சு போயிடும். இது நல்லா ஆர்ஓ வாட்டர் போட்டு பிடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நாள் பட நமக்கு வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் பால் தண்ணி எதுவுமே சேர்க்காம பிடிச்சிட்டே வரேன். இது வந்து ரவா உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை அதெல்லாம் அதுக்கெல்லாம் விட ரொம்ப அல்டிமேட்டான ஒரு டேஸ்டில் இருக்கும் இது. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது 4-5 உருண்டை வந்து நான் பிடிச்சிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி தெளித்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி கையில் எடுத்துக்கணும். அந்த தண்ணியை ஃபுல்லாக எல்லா பக்கமும் புரட்டிட்டு உடனே புரட்டி விட்டுறணும். கையிலெல்லாம் ஒட்டும், அதெல்லாம் அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுறணும். விரலாலேயே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ இப்படி புரட்டிட்டு இதை வந்து அப்படியே நம்ம இந்த பாருங்கள், இந்த மாதிரி கையில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம இப்படி 2 கையும் தேய்ச்சோன்னா அந்த கையில் ஒட்டினதெல்லாம் கீழே விழுந்துடும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சதை இப்போ அந்த ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும். அந்த ஈரப்பதம் இருக்கிறதோடையே சேர்ந்து நம்ம பிடிக்க வேண்டியதான். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் பிடிச்சிடலாம். இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, மொத்தமாக எல்லாத்துக்கும் தண்ணி தெளிக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்க வரல அப்படின்னா, உருண்டை வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இது மாதிரியே தான் எல்லா உருண்டையும் பிடிக்கணும். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து தண்ணி தெளிக்கும் போது கொஞ்சம் கூட ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பயம் இல்லை, அது ஒரு டேஸ்ட்டில் எதுவுமே மாறாது. ஆனால் கலர் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தண்ணியே சேர்க்காம பிடிச்சது நல்லா ஒயிட் கலரில் இருக்கா, கொஞ்சமாக தண்ணி போட்டது, தண்ணி தெளித்து உருண்டை பிடிச்சது ஒரு கலர். கொஞ்சம் தண்ணி கூட போயிடுத்துன்னா இந்த கலரில் இருக்கும், டார்க்காக இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா இதோட ஈரப்பதம் காஞ்ச உடனே இந்த கலருக்கு வந்துடும். அதனால் இதெல்லாம் ஒன்றும் ஒரு ஐயோ தண்ணி நிறைய ஊற்றிட்டோம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, கலர் தான் சேஞ்ச் ஆகும் ஒழிய டேஸ்ட்டில் ஒன்றுமே இருக்காது. இது வந்து உங்களுக்கு பிகினர்ஸ் யாராவது பண்ணும்போது ஒருவேளை நீங்கள் தண்ணியை கூட போட்டீங்க, ஏதாவது சீக்கிரம் கெட்டு போயிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாங்கிறதுக்காக தான் இந்த இதை சொல்கிறேன் உங்களுக்கு. நானே கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி இதில் தெளித்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இப்போது எல்லாமே முடிஞ்சிருச்சு, செஞ்சிட்டோம், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இந்த கடைசி உருண்டை சும்மா இப்படி பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு இதை யாராவது குழந்தைகளுக்கு நம்ம தனியாக கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து ஒரு கப்பு அப்படிங்கிறது அந்த சின்ன கப்பில், ஒரு சின்ன கப்பில் வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னா ஒரு 50 கிராம், 100 50 கிராம் தான். 150 கிராம் பொரி போட்டிருக்கேன். 50 கிராம் பொட்டுக்கடலை, 50 கிராம் நிலக்கடலை, அப்புறம் பாதாம் முந்திரி வந்து சேர்ந்து ஒரு 10 கிராம் தான் இருக்கும். இதுக்கு நமக்கு வந்து 3 5 7 9 11 13 15 17 18 19 20 20 உருண்டை வந்திருக்கு. இதை வந்து நம்ம வந்து இப்படியே நம்ம திறந்து வைக்காமல் ஒரு சின்ன சம்படம், இது மாதிரி சம்படத்தில் எடுத்து போட்டு வச்சோம் அப்படின்னா அப்படியே உடையாது. நல்லா இந்த மற்ற பயத்தமாவு உருண்டெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம நெய் ஜாஸ்தி சேர்க்காம பண்ணால் உடஞ்சிரும். இது அப்படியே உடையாது. எப்படி எடுக்கிறோமோ அப்படியே உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க எப்போ ஸ்நாக்ஸாக கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் நிலக்கடலை இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது, சர்க்கரை இருக்குது. நாட்டு சர்க்கரை போட்டு பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இன்னொரு தடவை நான் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு எப்படி அப்படி வெல்லம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதே நான் காமிக்கிறேன். இதுக்கு பதிலாக சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை அதே குவான்டிட்டியில், அவ்வளோதான். அது வந்து ஃபுல்லாகவே இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம தண்ணி தெளித்து பண்ணால் இன்னும் கொஞ்சம் டார்க் மெரூனாக ஆகும். இப்போ இது மாதிரி ஒரு சம்படத்தில் எடுத்து வச்சுட்டு குழந்தைங்க எப்போ கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். 10 நாள் ஆனாலும் வெளியிலே வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers. Radhe Krishna.